வையகம் வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி அறநெறியே இறை வழிபாடு. அறநெறி பிறழாமல் வாழ்வதுதான் உண்மையான இறைபக்தி. இறை வழிபாடு என்பதின் அடிப்படையிலேயே அருட்தந்தையின் சிந்தனைகள் அனைத்தும் அமைந்திருக்கிறது. வற்றாயிருப்பாக இருக்கக்கூடிய இறைநிலையின் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தத்தால் உருவானதுதான் சக்தியாக வெளிப்பட்டு இயக்க பிரபஞ்சம் முழுவதையும் இயக்கிக் கொண்டு இருக்கிறது. அந்த சக்தியைத்தான் இயற்கை என அழைத்தார்கள். அதற்கு மதவாதிகள் கடவுள் என்று பெயர் வைத்தார்கள். இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் உலகம் ஒரு நாளைக்கு 25,000 மைல்கள் தன்னைத்தானே ஒரு சுற்று சுற்றி வருகிறது. சூரியனை சுற்றி வரும் பாதையில் ஒரு நாளைக்கு 15,50,000 மைல்கள் வேகத்தில் ஓடுகிறது. இந்த பூமியின் இயக்கத்தில் ஏதாவது தவறு நடக்கிறதா? இல்லை தடம் மாறுகிறதா? மிகச் சிறிய பிழை கூட ஏற்படாத வகையில் எந்த பேராற்றல் இதனை நிகழ்த்துகிறது என்று பார்த்தால் எல்லாம் வல்ல இறைவெளியின் அழுத்தம் என்ற உந்து ஆற்றல் தான் நடத்துகிறது. அதே போல நம் உடலிலே உயிரிலே நடக்கும் இயக்கங்களும் அதுவாகவே இருக்கிறது. உடலிலும் பிரபஞ்சத்திலும் அணுவிலும் அணுவை சுற்றிலும் எங்கும் நிறைந்த ஆற்றலாக இருப்பது அந்த எல்லாம் வல்ல இறைவெளியாகவே இருக்கிறது. எனவே அந்த அழுத்தமும் அதன் அறிவும் ஒன்றிணைந்த ஆற்றலாக நாம் எதை செயலாக செய்தாலும் அந்த செயலுக்கு தக்க விளைவுகளை தந்து கொண்டே இருக்கிறது. கையை தட்டினால் ஒலி வருகிறது. அதே போன்று அதிகமாக சாப்பிட்டால் உடனே அஜீரணம் வருகிறது. எந்த செயல் செய்தாலும் தவறாக செய்தால் அதற்கேற்ற துன்பம் காலத்தால் உண்டாகிறது. சரியாக செய்தால் வாழ்க்கையை சீராக துன்பமில்லாமல் இருக்கச் செய்கிறது. எனவே எந்த செயல் செய்தாலும் அதற்கு ஏற்ற விளைவு உண்டு என்பதுதான் இறையாற்றல் உணர்த்தும் நீதி.
அதுவே கூர்தலறம், காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம். இதனை சரியாக உணர்ந்து கொள்ள இறை உணர்வு நிலைக்கு செல்ல வேண்டும். உணர்ந்த பிறகு மக்களோடு ஒற்றுமையாக வாழ்வதற்கான அறநெறிகளை பின்பற்ற வேண்டும். அருட்தந்தை வழங்கிய அனைத்து பயிற்சிகளையும் சரியாக செய்வதன் மூலம் தனித்த மனம் என்ற ஒரு நிலையை அடையலாம். முழுமையான உண்மையான அறநெறி வாழ்க்கைதான் உண்மையில் இறை வழிபாடு ஆகும். இறை ஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். அறநெறியே இறை வழிபாடு. இறை வழிபாடு என்பது மனிதர்கள் சமுதாயமாக கூடி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த இறை வழிபாடு. அதாவது இறை வழிபாடு என்று ஒரு தனியாக ஒன்று இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த இயற்கைதான் இயக்கத்தில் அணுவாகி பஞ்சபூதங்களாகி இங்கு வந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது அது அதனுடைய இயக்க அறிவின் மூலம் இயல்பாகத்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இப்பொழுது பூமி சுற்றுவதையும் சூரியன் மற்ற கோள்கள் இயங்குவதையும் பார்க்கிறோம். அவை சரியாக இயங்குகிறது என்பதை நாம் உணர்கிறோம். எப்படி, எதன் அடிப்படையில் அது இயங்குகிறது என்றால், அங்கு அந்த பேரறிவாகிய அதே அறிவுதான் இங்கும் வடிவம், குணம், இயக்க ஒழுங்கு என்ற அறிவாக ஜடப்பொருள்களில் செயல்படுகிறது. இந்த அறிவும் பேரறிவும் சிற்றறிவும் ஒரே நிலையில் தன்மையில் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இங்கு இயக்கம் என்ற நிலைக்கு தகுந்தவாறு அந்த அறிவு. ஆக ஜடப்பொருள்களாக இயக்கம் பெறுவதில் எந்தவித மாற்றமில்லாமல் இருப்பதற்கு காரணம் அந்த இயக்க ஒழுங்கு. சரி, அப்படியே உயிர் இனம் என்று வந்தாலும் அங்கு என்ன ஒரே ஒரு வித்தியாசம் என்று சொன்னால், இங்கு ஐந்து பூதங்களின் இணைப்பு என்பது ஒரு வித்தியாசம். புதிதாக மனம் என்ற ஒன்று இங்கு தோன்றுகிறது. அதுதான் இந்த உயிரினங்களுக்கும் ஜடப்பொருள்களுக்கும் உள்ள வித்தியாசம். அங்கு மனம் என்ற ஒன்று தோன்றும் பொழுது அந்த மனம் என்பதற்கு மட்டும் ஒரு தனித்த ஒரு சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. என்ன என்று சொன்னால், இந்த இயற்கையில் இயற்கையாக வெளிப்படக்கூடிய அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்ற அந்த இறை தன்மையை உணர்வது என்ற ஒரு நிலை கொடுக்கப்படுகிறது. அப்ப அந்த உணர் மனம் என்பது உயிரினங்களில் மட்டுமே. ஆக அந்த ஐந்து உணர்வுகளையும் உணரக்கூடிய மனம் என்று ஐந்தறிவு ஜீவன் வரை வந்தது. அடுத்து அந்த இயற்கையாகிய இறைவனையே உணர்வதற்காக வந்ததுதான் ஆறாவது அறிவாகிய தனித்த மனம். இந்த மனம் வந்த பிறகு அதனுடைய அந்த மனதினுடைய தடம் மாறிய இயக்கம் இந்த புலன் வழியாகவே சென்றதின் அடிப்படையில் அது என்ன ஆகிறது என்று சொன்னால் தேவையை மீறுகிறது. தேவையை மீறும் போது அங்குதான் அந்த இயற்கையினுடைய காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம் என்பதே செயல்பட தொடங்குகிறது. அதுவரை அந்த செயல் விளைவு என்பது இயல்பாகத்தான் இயங்கிக் கொண்டிருந்தது. இப்போ ஐந்தறிவு ஜீவன் வரை செயல் விளைவு எப்படி இருக்கிறது என்றால், அது உணவை சாப்பிடுகிறது, அது ஜீரணமாகி வெளியேறுகிறது. அப்ப சாப்பிடுவது என்பது செயல், அது ஜீரணம் செய்து வெளியேற்றுவது என்பது விளைவு. இது சரியாக நடந்து கொண்டிருந்தது. மனிதனில் வரும் பொழுது மட்டும் அந்த தேவையை மீறுகிற அந்த செயல் நடைபெற்றதல்லவா? எப்பொழுது மீறியதோ அந்த மீறுகிற இடத்தில் அந்த தேவையை மீறிய அனைத்திற்கும் ஒரு இருப்பாக இருந்து வெளிப்படக்கூடிய விளைவு என்று இங்கு ஒன்று தோன்றுகிறது. செயல் விளைவு என்பதை நாம் இப்பொழுது இரண்டாக பிரித்து பார்க்கலாம். இதுவரை செயல் விளைவு என்றுதான் நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த செயல் விளைவு என்பதை இரண்டாக பிரித்து உணர வேண்டும் என்று தோன்றுகிறது. maharishi யினுடைய தத்துவங்கள் அனைத்தும் சமீப காலத்திலே இரண்டு பிரிவுகளாக பிரித்து பிரித்து உணர வேண்டும் என்று அது ஏதோ ஒன்று நம்முள் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த பிரபஞ்சமே இரண்டாகத்தானே இருக்கிறது, இருப்பாகவும் இயக்கமாகவும், அதே போல ஈர்ப்பு ஆற்றலாகவும் தள்ளும் ஆற்றலாகவும் எல்லாம் இரண்டு இரண்டாகவே இருக்கிறது. ஆக இந்த தத்துவங்களும் இரண்டாகத்தான் செயல்படுகிறது. ஆக maharishi யினுடைய ஒவ்வொரு தத்துவங்களையும் இரண்டாக பிரித்து உணரக்கூடிய ஒரு நிலையில் இப்பொழுது நாம் இருக்கிறோம் என்பது நாம் உணர்வின் மூலமாக தெரிகிறது. இப்ப இந்த செயல் விளைவு என்பதை இரண்டாக எப்படி என்றால், அந்த செயல் செய்தவுடன் விளைவு உடனே விளைவாக வந்து விடுவது என்பது ஒரு பகுதி. அந்த செயலினுடைய விளைவு காலத்தால் நிறுத்தப்பட்டு அது காலத்தால் விளைவாக வருவது என்பது இன்னொரு பகுதி. இப்படி இரண்டாக பிரித்துக் கொள்கிறோம். அப்ப அது என்ன ஆகிறது? ஒரே செயலே இரண்டு பிரிவாக பிரிகிறதே. எப்படி? இப்போ சாப்பிடுகிறோம் என்பது ஒரே செயல்தான். தேவையின் அளவில் சாப்பிடும் பொழுது அது என்ன ஆகிறது? அதனுடைய விளைவு ஜீரணமாகி கழிவுகள் வெளியேறி சரியாக நடக்கிறது. இந்த விளைவு காலத்தால் நிறுத்தி வைக்கப்பட்ட விளைவு அல்ல, உடனடியாக விளைவு வருகிறது. ஆனால் தேவையை மீறி நாம் சாப்பிடுகிறோம். அப்ப என்ன ஆகிறது? ஜீரணம் தடைபடுகிறது. ஜீரணம் உடனடியாக நடைபெறாமல் தேங்குகிறது. அவ்வாறு தேங்கி அதன் பிறகு வரக்கூடிய விளைவுகள் அனைத்தும் துன்பகரமான விளைவுகளாகத்தான் இருக்கும். அப்ப அந்த தேக்கமுறாமல் விளைவு வரக்கூடியது அனைத்தும் இயற்கை என்ற நன்மையை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. தேக்கமுற்று வரக்கூடியது மட்டும்தான் நமக்கு துன்பம். இதைத்தான் நாம் எங்கு உணர்ந்தோம்? புண்ணியம் என்ற செயல் உடனேக்குடனே விளைவை கொடுக்கிறது என்று சொன்னோம். பாவம் என்பது இருப்பாக இருந்து வருகிறது என்று சொன்னோம். அப்ப புண்ணியம் என்ற செயல் முழுவதும் உடனுக்கு உடனாக விளைவு வந்து விடுகிறது. புண்ணியம் என்ற செயல் இருப்பாக இருப்பதில்லை. புண்ணியம் என்பதும் இருப்பாக இருந்து எங்களுக்கு காலத்தால் எங்களுக்கு இன்பத்தை கொடுக்கிறது என்று சொல்லுகிற தத்துவத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் புண்ணியம் என்பது இருப்பாக இருக்கிறது என்று சொல்வதே ஒரு பாவம் என்று தோன்றுகிறது. ஏன்? செயல் விளைவு என்பது செயல், அதனுடைய விளைவு உடனுக்குடனே அது விளைவாக மாறக்கூடியதுதான் இயல்பு.
அந்த தேங்குகிறது என்று சொன்னாலே இயல்புக்கு முரணானது என்ற அர்த்தம். அப்ப புண்ணியம், நான் செய்யக்கூடிய புண்ணியமெல்லாம் காலத்தால் இருந்து வருகிறது என்று சொன்னால் அவர்கள் பாவத்தை புண்ணியம் என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. வேதாத்திரிய தத்துவங்களை இவ்வாறு பிரித்து உணரும் பொழுது இந்த தெளிவில்லாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த தத்துவங்களுக்கெல்லாம் தெளிவு கிடைக்கக்கூடியதாக மாறுகிறது. ஆக இந்த செயல் விளைவு என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. இப்போ அந்த காலத்தால் நிறுத்தி வரக்கூடிய விளைவுகள் எல்லாம் துன்பமாக இருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட செயல்களை செய்யாமல் இருப்பது என்பதுதான் அறநெறி. அதை உணர்த்துவதுதான் இறை உணர்வு. அப்ப இறை உணர்வும் அறநெறியும் என்று சொல்லும்போது அந்த அறநெறியிலே அந்த ஒழுக்கம் என்பது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட காலத்தால் வரக்கூடிய விளைவுகளை செய்யாமல் இருத்தல் என்பது ஒழுக்கமாக இருக்கிறது. உடனடியாக விளைவை தரக்கூடிய புண்ணியம் என்பதை செய்யக்கூடியது என்பது ஈகை கடமை என்று இருக்கிறது. ஆக அந்த அறநெறியில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், முழுமையாக அந்த இயற்கையின் வழியில் வாழ்வதற்குரிய அந்த வாழ்வு நிலை, வாழும் நிலை, அதைத்தான் அறநெறி கூறுகிறது. அப்ப இதை வாழ்ந்து கொண்டிருப்பவருக்கு இறை வழிபாடு என்பது அவசியமில்லை. ஒருத்தர் ஒழுக்கமாக இருக்கிறார், கடமையை செய்கிறார், ஈகை தன்மையில் இருக்கிறார். இவருக்கு தனியாக ஒரு இறை வழிபாடு என்பது தேவையே இல்லை. இப்பொழுது ஏன் கோயில்களில் கூட்டம் கூடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த அறநெறியில் வாழாதவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அதிகமாக இருக்கிறது என்ன, 100% அறநெறிக்கு முரண்பாடாக வாழக்கூடியவர்கள் தான் மனிதர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த உலகத்தில் அந்த இறைநிலை அங்கிருந்து இந்த பூமியை பார்த்தால், இங்கு ஆறறிவு பெற்ற மனிதன் மட்டும் அறநெறிக்கு முரண்பாடாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜீவனாக பார்க்கப்படுகிறது. அப்படி ஆகிவிட்டது. ஆக இந்த அறநெறியில் வாழ்வதற்காகத்தான் இறை வழிபாடு. ஆனால் அந்த இறை வழிபாட்டிலேயே அறநெறி இல்லாமல் அங்கு சேவை செய்வதோ தொண்டு செய்வதோ அது மகா பெரிய ஒரு பாவமாக இங்கு பதியப்படும். எனவே இறை வழிபாடு என்பது இயற்கையிலிருந்து தடம் மாறிய நிலையிலிருந்து இயற்கை நிலைக்கு வருவது. ஆக இந்த தொண்டில், இந்த சேவையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகவும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். இந்த தொண்டில் நாம் அறம் பிறந்து இதை செய்தோம் என்று சொன்னால், இந்த தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் தனது உலகியல் வாழ்க்கையில் தேவையை மீறி ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இந்த தொண்டு செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு வரக்கூடிய விளைவு மிகவும் கடுமையான விளைவாக இருக்கும் என்பதை இந்த காலகட்டத்தில் உணர்த்த வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஆக இந்த அறநெறி என்பது அதுதான் இறை உணர்வு, அதுதான் இறை வழிபாடு. அதை வாழ்ந்து கொண்டிருந்தாலே போதும். தனியாக இறை வழிபாடு என்பது ஒன்று மனிதனுக்கு தேவையில்லை என்பதை இன்றைய சிந்தனை அற்புதமாக உணர்த்துகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.